கும்பராசி என்பர்களுக்கு அடுத்த வரக்கூடிய 60 நாட்கள் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஏழரை சனி அப்படின்றது கொஞ்சம் 5 மாசம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்திருப்பீங்க. இப்போ இந்த 2 மாதம் கொஞ்சம் நெருக்கடியான ஒரு மாதம். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி உங்களுடைய 2ஆம் இடத்துல அடைந்ததுனால பாத சனியாக உருவெடுக்கிறார். பாத சனியாக இருக்கும்போது அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்க நகருவீங்க. அதுல எல்லாம் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த முன்னேற்றமாகப்பட்டது உங்களுக்கு கிடைக்காமல் சில தடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு வேலைக்கே அப்ளை பண்றீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு அப்ளை பண்றது ஒரு மாசமா இருந்தாலும் அதற்குண்டான இன்டர்வியூ வந்திருக்கிறது ஒரு 5 மாசம் கழிச்சு இருக்கும். அதுக்கப்புறம் அதற்குண்டான நீங்க ப்ராசஸ் அப்படின்றது ரொம்ப நெடுங்காலமாக போயிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரியான ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய பணமாகப்பட்டது, உங்களுடைய வருமானமாகப்பட்டது ஏதாவது ஒரு செலவுகளுக்கு, ஏதாவது ஒரு சேமிப்பாக இல்லாமல் ஒரு நோய் தொந்தரவுகளுக்கோ விரய செலவுகளுக்கோ ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கிறதுனால ஏற்கனவே செய்வதறியாத இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த 2 மாதம் மேலும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டம் தருவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு உச்சம் பெற்று இருக்கிறார். 6ஆம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய குருவாகப்பட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதி தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். 20, 15, 45 நாட்களுக்கு தான் இருக்க போறாரு குரு பகவான். ஆனா ஏதாவது ஒரு பெரிய வியாதியை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து இதற்காக அந்த கிரகங்கள் காத்துட்டு இருக்கும். அந்த கோச்சார நிலவரப்படியும் கிரகங்கள் சரியா வந்து அமையணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி படியும் அந்த கிரகங்கள் அந்த மாதிரியான இடத்துல வந்து அமையும் போது கரெக்டா நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல அந்த மருத்துவ தொந்தரவுகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா இதயம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள், ஸ்பைனல் கார்டுல பிரச்சனை, ஓகேங்களா. அடுத்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பாக்குறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்பைனல் கார்டுல பிரச்சனை, தொடை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், இத மாதிரியாகலாம் அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், வெரிகோஸ் அந்த மாதிரியாகலாம் ஏற்படுறதுக்கு இது எல்லாத்தையுமே அந்த குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு வரும்போது இந்த பிரச்சனைகளை கொடுத்துருவார். அந்த குருவாகப்பட்டவர் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியையும் பார்க்கறதுனால இந்த சேமிப்புன்றது இந்த குரு பகவான் இழுக்கக்கூடிய ஒரு தருணம். அதனாலதான் நான் முதல்லயே சொன்னேன், சனி பாதசனியாக இருக்கும்போது அந்த சேமிப்பை கரைக்கிறதுக்கு தான் முழுமையான வேலை செய்வாரே ஒழிய உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேமிப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்காது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய நேர்மையை கொஞ்சம் தவற விடக்கூடிய ஒரு நேரம். யாருக்கிட்டையாவது நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னா அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் காலம் தாழ்த்துவதற்குண்டான ஒரு நேரம். கடனே வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா கடன்காரங்களுக்கு பதில் சொல்றதுக்கே உங்களால முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால அந்த வேலையில ஒரு மாற்று வேலை கிடைத்தா கூட உங்களுக்கு அதுல ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். ஆனா அதை பெருமளவு நீங்க அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பாக வந்துரும். லாபஸ்தானாதிபதியே 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட லாபங்கள் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சியை கொடுக்குமே தவிர பெருமளவு லாபங்கள் உங்களுக்கு சேமிப்புகளாகவோ ஒரு முதலீடுகளாகவோ மாறுவதற்குண்டான ஒரு தருணம் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு கிடையவே கிடையாது. உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால புதிய தொழில் முயற்சிகளை இந்த கும்பராசி என்பர்கள் அணுகக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு அமைப்புகள். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு ஒரு 50% அந்த இடத்துல குறைஞ்சிரும். உங்களுக்கு என்ன குடும்ப சூழ்நிலையை விட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து இங்க ஒரு யாராவது இங்க இருக்கிறாங்க, பெற்றோர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு மருத்துவ செலவுகளுக்கு உங்களுடைய பணத்தை அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு தருணம் வந்துடும். எப்படியோ உங்க ஜோப்ல இருந்து அந்த பணம் காலியாகிறதுக்கு உண்டான ஒரு நேரத்தை தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்துல அந்த ரீட்டைல் ஷாப் பிசினஸ் வச்சிருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா போகும். ஒரு 10 வாடிக்கையாளர்கள் வரக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு 5 வாடிக்கையாளர்கள் வந்தா மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை ஆகப்பட்டது குறைந்து கொண்டே வருவதற்குண்டான ஒரு தருணம். நல்ல ஒரு பீக் ஹவர்ஸ் ஒரு 60 நாள் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் கடைக்குன்னு யாருமே வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்த கடையை பார்த்தாலே ஒரு பெரிய அளவுக்கு வாடிக்கையாளர்களுக்கு ஏதோ ஒரு கசப்பு தன்மை அப்படின்றது தோன்றக்கூடிய ஒரு நேரம். இந்த கடைக்கு போனா நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரியாக ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்கள் செய்யக்கூடிய அந்த ரீட்டைல் ஷாப் பிசினஸ்ல இருக்கு. இதே இது உங்களுக்கு நான்வெஜ் சம்பந்தப்பட்ட கடைகளா வச்சிருக்கிறீங்க, நான் வெஜிடேரியன் கடை உணவகங்களோ இல்ல ஏதோ ஒண்ணு அதை விற்கிறவங்க ரீட்டைல் ஷாப் பண்றவங்களோ இல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற இந்த இயற்கைக்கு மாற்றாக ஒரு தொழில்கள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் பேக்கரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, கேக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. திருமண வரன்கள்ல பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் இருக்காது. அதுவுமே கொஞ்சம் அப்படியே ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம் தான். பெரிய அளவுக்கு திருமண முயற்சிகளும் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா அதுல ஏமாற்றம் இருக்கும். அடுத்து காதல் போன்ற விஷயங்கள் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். கிட்டத்தட்ட இந்த 60 நாட்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய காதல் பிரேக்கப் ஆயிடும். அப்படி அப்படியே விட்டுட்டு போகக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்கும். என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அந்த கதை கூட உங்களுக்கு புரியாது. எதனால நமக்கு இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்றதும் தெரியாது. அந்த அளவுக்கு அந்த பிரிவு அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இது மாதிரியான சில விஷயங்கள், உங்களுடைய பர்சனல் விஷயங்கள், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் நீங்க சுய ஜாதகத்துல தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.